தோப்பா சுவாமிகள் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நாற்பொருள்களையும் உலகிற்கு உள்ளவாறு உணர்த்தி உய்யும் நெறியை காட்டும் மகா சித்தர்களுள் ஒருவர் ஸ்ரீ தோப்பா சுவாமிகள். சித்தத்தை சிவமயமாக்கி செய்தல் தவம். தமது அருட்பண்பு கொண்டு அட்டமா சித்திகளை நிகழ்த்தி காட்டியவரே தோப்பா சுவாமிகள். திருச்சியில் அவதரித்து வேலூரில் அருளாட்சி புரிந்த அவதூத சித்தர் ஆவார். இயற்பெயர் ராமலிங்கம். இச்சித்தர் அடிக்கடி தம் அடியவர்களிடம் தோப்பா என்று கூறுவதுண்டு. தோ என்றால் தோடுடைய செவியன் என்ற திருஞான சம்பந்தர் பாடலை குறிப்பதாகவும், பா என்றால் பாடுக என்று அர்த்தம் கொண்டதால் இவர் பெயர் தோப்பா சுவாமிகள் என்று பக்தர்கள் அன்புடன் அழைத்தனர். ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு வாக்கில் இவர் இந்திய இராணுவத்தில் குதிரை வீரனாக பணியாற்றி வந்திருக்கிறார். அவர் படைப்பிரிவு சென்னை ஆவடியில் இருந்தது. படைப்பிரிவில் பணியாற்றிய நேரம் போக மற்ற நேரங்களில் தியானத்தில் ஈடுபடுவது இவரது தின வழக்கமாயிற்று. வேறு எந்த செயல்களிலும் பொழுதுபோக்குகளிலும் கவனம் செல்லாமல் தமது கடமையிலேயே கண்ணும் கருத்துமாய் இருந்து வந்தார். இவர் பணியாற்றிய இடத்தில் நடந்த அதிசய நிகழ்ச்சி ஒன்று இவரின் உயர்நிலையை மற்றவர்களுக்கு தெரியச் செய்தது. ஒரு நாள் விடியற்காலை நேரம் வீரர்கள் அனைவரும் காலை பயிற்சிக்கு சென்று விட்டார்களா என்பதை கண்காணிக்க வந்த உயர் அதிகாரி தோப்பா சுவாமிகள் தம் அறையில் தவத்தில் மூழ்கி இருப்பதை கண்டார். ஏதோ காரணத்தால் சுவாமிகளுக்கு இடையூறு செய்யாமல் பிறகு நடவடிக்கை எடுத்துக் கொள்ளலாம் என்று மைதானத்திற்கு சென்றார். அங்கு அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அங்கே சுவாமிகள் படை வீரர்களோடு பயிற்சி செய்வதை கண்டார். உயர் அதிகாரி மீண்டும் அறைக்கு சென்று பார்த்த பொழுது அங்கு தோப்பா சுவாமிகள் முன்பு போல் தவத்தில் இருப்பதை கண்டு அதிசயித்து போனார். வேறொருவரை அனுப்பி பார்த்த பொழுதும் முன்பு போல் இரண்டு இடங்களிலும் இருந்திருக்கிறார். இவர் ஒரு மாபெரும் ஞானி என்பதை உணர்ந்து உயர் அதிகாரி அவர் தவம் கலைந்தவுடன் அவரை அழைத்து, இனி தாங்கள் இந்த பணியில் தொடர்வது அவ்வளவு உசிதமல்ல என்று கூறினார். தோப்பா சுவாமிகளும் இந்த தருணத்திற்காகவே காத்திருந்தார் போல் தம்முடைய பணியிலிருந்து விலகினார். பணியிலிருந்து விலகிய சித்தர் சென்னையில் சில காலம் தன் அருட்பணியை தொடர்ந்தார். தோப்பா சுவாமிகள் சென்னை, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, தாம்பரம் போன்ற பகுதிகளில் சுற்றி திரிந்திருக்கிறார்.
பக்தர்கள் பல பேருக்கு உதவியும் உள்ளார். சென்னையில் சென்னையின் சுற்றுப்புற பகுதிகளிலும் சுற்றி கொண்டிருந்த சுவாமிகள் ஓரிரு ஆண்டுகளிலேயே தம்மை மறந்து அவதூதராக மாறிவிட்டார். உடை அணிய வேண்டும் என்ற உணர்வையே அவர் இழந்து விட்டார். திருவொற்றியூரில் தெரு ஓரமாக அமர்ந்து அந்த வழியாக செல்பவர்களின் குணத்தை குறிப்பது போல நாய் போகிறது, நரி போகிறது, கழுதை கத்துகிறது, பேய் திரிகிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பாராம். அப்போது வடலூர் ராமலிங்க அடிகளார் இவர் இருந்த அந்த தெரு வழியே வர முதல் முறையாக மனிதர் வருகிறார் என்றாராம். இவரை நோக்கிய வடலூர் ராமலிங்க அடிகள் இவர் மகான் என்பதை உணர்ந்து அதனை அங்குள்ளோரிடமும் தெரிவித்திருக்கிறார். இவர் அவதூதர் என்பதால் பிற சமயத்தினர் இவரை மிகுந்த இன்னல்களுக்கு உள்ளாக்கினர். ஒரு சில சமயம் சில மூடர்கள் இவரை அடிக்க அடுத்த நிமிடமே அடிகள் அடித்தவர் மேலே விழுந்தது கண்டு அரண்டு போய் இவருடைய தெய்வீக நிலையை உணர்ந்து போற்றி இருக்கின்றனர். அக்காலத்தில் சித்தரின் பெயரில் மயிலாப்பூர் சித்திர குளத்துக்கு அருகில் தோப்பாசாமி மடமும், சென்னை அசோக் பில்லர் அருகே தற்போது இருக்கும் காவலர் பயிற்சி கல்லூரி வளாகத்தில் தோப்பாசாமி கோயில் ஒன்றும் இருந்திருக்கிறது. தற்பொழுது இந்த திருக்கோயில் அருள்மிகு மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இச்சித்தர் அவதூத கோலத்தில் இருந்ததால் பல தேவையற்ற சச்சரவுகள் ஏற்பட அதை சமாளிக்கும் வண்ணம் இவரை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிய அடியார்கள் சித்தர் பெருமான் எந்த இடத்தில் இறங்க விரும்புகிறாரோ அங்கு சென்று இறக்கி விடுங்கள் என்று கூறி அனுப்பி வைத்திருக்கின்றனர். சென்னையிலிருந்து புறப்பட்ட அம்மாட்டு வண்டி வேலூரில் உள்ள சைதாப்பேட்டை பகுதிக்கு போய் நின்றிருக்கிறது. அந்த இடத்தில்தான் தற்போது தோப்பாசாமி மடமும் சமாதி கோயிலும் தொடருவேன். சித்தரின் முதல் சீடராக அமைந்தவர் சித்தநாத சுவாமிகள். சம்பந்தரின் பாடல்களை பாடச் சொல்லி கேட்டு மகிழ்ந்து பாடும்போதே தவநிலைக்கு போய் மோன நிலையில் ஆழ்ந்து விடுவார். இப்படியாக பக்தர்களை காத்து அவர்களுக்கு தம்முடைய பரிபூரண ஆசியையும் அருளையும் வழங்கி வந்த தோப்பா சுவாமி சித்தர் பெருமான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் வருடம் பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தன்று பரிபூரண நிலை அடைந்தார். இவருடைய சமாதி கோவிலும் மடமும் வேலூரில் உள்ள சைதாப்பேட்டை மெயின் பஜார் சாலையில் அமைந்துள்ளது. தோப்பா சுவாமி சித்தரின் சீடர் சித்தானந்தரின் சமாதி குருவின் சமாதிக்கு எதிரில் இருக்கும் நந்திக்கு கீழ் அமைந்துள்ளது.